அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த தேதியில வருகின்றது, எதற்காக தைப்பூசம் பதிவு இப்பயே நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பூஜைகள் பார்க்க போ போறதில்ல, டேட் மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது எதற்காக அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாள் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பக்தர்கள் கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, தைப்பூச திருநாள் அன்று நாற்பத்தி எட்டாவது நாள் வரணும், அதற்கு எந்த டேட்ல வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கறது நீங்க கேட்டிருந்தீங்க. ஓகே, நிறைய பேர் வந்து இப்ப வந்து கார்த்திகை மாதத்துல முருகனுக்கு வந்து விரதம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம். சோ அதற்காக தான் நீங்க கேக்குறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்து டேட் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தேதி வந்து யார் யாருக்கு எப்படி தோதுப்படுதோ அந்த தேதியில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் இருக்கும், ஆண்களுக்கு பிரச்சனை இல்லை, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்ப மாலை போடுறவங்களும் சரி, அல்லது வந்து முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விரதம் மட்டும் இருந்து வழிபாடு செய் செய்பவர்களும் சரி, அல்லது நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இல்லாம பூஜை மட்டும் செய்து தைப்பூச திருநாள் என்று நாற்பத்தி எட்டாவது நாள் எங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தவங்களுக்கும் சரி, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல வந்து தைப்பூச திருநாள் என்றைக்கு வருகின்றது அந்த டேட்டை பார்த்துட்டு அதற்கப்புறம் மற்ற டேட்லாம் பார்க்கலாம். பதிவை வந்து கவனமா கேட்டுக்கோங்க. நீங்க தைப்பூச திருநாள் அன்று நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து இருந்து வழிபாடு செய்ய போறீங்க, தைப்பூச திருநாள் அன்று நாற்பத்தெட்டு நாள் நிறைவு வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் உங்களுக்கு எந்த தேதி வந்து சரியாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த தேதி வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் உங்களுக்கு வந்து கவுண்ட் பண்றதுக்கு ஞாபகமா இருக்கும், சரியாக இருக்கும். இல்லைன்னா நீங்க மறந்துடுவீங்க, மிஸ் பண்ணிடுவீங்க. அதற்கப்புறம் வந்து அக்கா நான் இந்த தேதியில ஆரம்பிச்சேன் எனக்கு சரியா இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா டேட் வந்து எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால டேட்டை ஃபுல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எந்த தேதியில வந்து விரதம் இருக்கிறீங்களோ அந்த தேதியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் டேட்டு இந்த மாசத்துக்கு வந்து எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த டேட் ரொம்ப முக்கியம். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து நடுவுல வரும். அதை வச்சுதான் நீங்க வந்து கரெக்டா கணக்கு பண்ணி நீங்க வந்து பண்ண முடியும். அதனால பீரியட்ஸ் டேட்டு இந்த மந்த் வர்றவங்க சர்க்கிள்ஸ் ஃபுல்லா நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நம்ம தைப்பூச திருநாள் நமக்கு என்னைக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு தைப்பூசம். பதினொன்னு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி வருது. தை மாதம் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு தைப்பூச திருநாள். இந்த டேட்டுக்கு நாற்பத்தி எட்டாம் நாள் எந்தெந்த டேட்ல கரெக்டா வருது அப்படின்னு, எந்த தேதியில நீங்க முதல் நாள் நாற்பத்தி எட்டாம் நாளுக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் வராது. மற்றும் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டா நாற்பத்தெட்டு நாள், தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பத்தி எட்டாவது நாள் கரெக்டா முடிகிற மாதிரி ஆண்களுக்கு பிளஸ் வந்து மாதவிடாய் வராதவங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல பீரியட்ஸ் இருக்காது பாத்தீங்களா, அவங்களுக்கு எந்த தடங்கள் வராது இல்லையா. அவங்க கரெக்டா கண்டினியூ பண்றவங்களுக்கு எந்த தேதி அப்படிங்கிறத சொல்றேன்.
அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு மொதல் தேதி, மொதல் நாள் என்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா மார்கழி பதினொன்றாம் தேதி இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மார்கழி பதினொன்னு இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் அன்று முதல் நாள் நீங்க முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துல முதல் நாள் நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இந்த தேதி யாருக்கு அப்படின்னா ஆண்களுக்கும் பிளஸ் மாதவிடாய் வராது பாத்தீங்களா, அவங்களுக்கும் இந்த டேட் பயனுள்ளதாக இருக்கும். நீங்க மார்கழி பதினொன்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, முதல் நாள் ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பத்தி எட்டாவது நாள் வரும். சரிங்களா? தயவு செய்து குழம்பிக்காதீங்க. என்கிட்ட வந்து இந்த டேட்டு மறுபடியும் கமெண்ட்ல கேட்காதீங்க, எனக்கு இது குழம்புது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா நீங்களே புரிஞ்சு உங்களுக்கு எந்த தேதி வருதோ அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்கழி பதினொன்னு இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதவிடாய் வராதவங்களுக்கும் ஆண்களுக்கும், ஆண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய நினைப்பவர்களுக்கு இந்த தேதி சரியாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து பத்து நாள் வர்றவங்களுக்கு, அதாவது நமக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள்ங்கிறப்போ ரெண்டு மாச கணக்கு நம்ம பூஜை பண்ற மாதிரி இருக்கும். நாற்பத்தெட்டு பிளஸ் பத்து ஐம்பத்தெட்டு நாள் நமக்கு வேணும். அந்த ஐம்பத்தெட்டு நாள் நமக்கு வந்து எந்த தேதியில ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு வரும் அப்படின்னா, இது வந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக ஐந்து நாள் கணக்கு பீரியட்ஸுக்கு வரும். ஒரு சில பேருக்கு மூணு நாள் வரும். எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா மூன்று நாள் வந்தாலும் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நமக்கு லைட்டா கண்ணுல படும். அதனால இந்த ஐந்து நாள் நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நாள் முடிச்சுட்டு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஃபுல்லா ஐந்து நாள் முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க வந்து கண்டினியூ பண்ணணும். நீங்க எந்த தேதியில கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மார்கழி ஒன்னாம் தேதி உங்களுக்கு அமையுது, நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுல வந்து இந்த பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி ஒன்றாம் தேதி வந்து பத்து நாள் இடைவெளி நடுவுல விழுகும். அவங்களுக்கு இந்த தேதி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு இந்த ரெண்டு மாச கணக்கு வரும்போது நமக்கு ரெண்டு மாச கணக்கோட மாதவிடாய் வந்து இதுக்குள்ள வரும். நமக்கு பத்து நாள் கணக்கு இதுலயே வந்து நமக்கு போயிடும். அதற்கப்புறம் வந்து இப்ப வந்து மார்கழி ஒண்ணுக்கு முன்னாடியே நீங்க வந்து கார்த்திகை கடைசி முப்பதாம் தேதி இப்படி வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாசம் தான் நடுவுல வரும். ஒரு மாச கணக்கு தான் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகும். அப்படி இருக்கிறவங்க எந்த தேதியில ஆரம்பிக்கணும் அப்படின்னா மார்கழி ஆறாம் தேதி, மார்கழி ஆறு இருபத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று சஷ்டி திதி இருக்கு, அன்றைக்கு ஆரம்பிங்க. இது வந்து ஒரு மாசம் மட்டும்தான் எனக்கு பீரியட்ஸ் இருக்குது. நீங்க வந்து மார்கழி ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறவங்க வந்து அதற்கு முன்னாடி மார்கழி அஞ்சுக்குள்ள பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு, அதாவது கார்த்திகை முப்பதுல இருந்து மார்கழி அஞ்சுக்குள்ள பீரியட்ஸ் ஆனவங்க மார்கழி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா தை இருபத்தி ஒன்பதாம் தேதி நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் முடியும்.
இதுதாங்க நம்ம இந்த நாலு டேட் தான் ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து தைப்பூச திருநாள் வந்து நாற்பத்தி எட்டு நாள் பார்க்க போறோம். அதற்கப்புறம் வந்து எந்த தடங்கள் இல்லாதவங்களுக்கு வந்து மார்கழி பதினொன்னாம் தேதி, தடங்கள் பத்து நாள் வர்றவங்களுக்கு வந்து மார்கழி ஒன்றாம் தேதி, ஐந்து நாள் மட்டும் தடங்கள் வர்றவங்களுக்கு ஒரு பீரியட்ஸ் மட்டும் வர்றவங்களுக்கு கூடால மார்கழி ஆறாம் தேதி. ஏன்னா ஒண்ணு அல்லது ரெண்டு தான் வரும், அதற்கு மீறி வரப்போறது கிடையாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு ஒண்ணு தான் வரும். ஒரு சில பேர் ரேருக்கு தான் ரெண்டு பீரியட்ஸ் டேட் வரும் நமக்கு நடுவுல. ஏன்னா ரெண்டு மாதம் கணக்கு நம்ம ஆயிடும். ஸோ அந்த டேட்டா மட்டும் நீங்க வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது அப்படிங்கிறது குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதமே உங்க பீரியட்ஸ் டேட்டை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. பதினொன்னு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேட்டு நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? அதனாலதான் உங்களுக்கு வந்து எந்த டேட்டுக்குள்ள எந்த டேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து குழப்பம் இல்லாம இருக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு குழப்பம் எது இருக்கான்னு எனக்கு தெரியல. நீங்க அதனால வந்து நீங்க கவுண்ட் பண்ணிக்கோங்க. தை இருபத்தி ஒன்பதாம் தேதி தைப்பூசம். இந்த டேட்டை வச்சு நீங்க முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் வச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டா தைப்பூச திருநாள் என்று நீங்க வந்து நாற்பத்தி எட்டு நாள் முடிப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து சப்ஸ்கிரைபர் நீங்க கேட்டீங்க, அதனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா தைப்பூச திருநாள் என்று நாற்பத்தி எட்டு நாள் எங்களுக்கு வரணும், அது எப்படி டேட்டு வரும் அப்படிங்கறத கேட்டிருந்தீங்க, அதனால சொல்றேன். முருகனுக்கு மிக விசேஷமான நாள் இந்த தைப்பூசம். அதனாலதான் நீங்க எல்லாரும் கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாள் என்று எங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாள் முடியிற மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு. எதற்காக நீங்க திடீர்னு இந்த மாதிரி கேக்குறீங்கன்னு தெரியல. பட் ஆனா இது நல்லா தான் இருக்குது. நம்ம நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூ பண்றது இந்த நல்ல விசேஷமான நாள் என்று முடிக்கிறதும் நல்லா தான் இருக்கின்றது. ஆஹ் பார்ப்போம் நம்ம. ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதமே ஒரு ஆன்மீக மாதம், கார்த்திகை மாதம் பிளஸ் மார்கழி மாதம். இந்த இரண்டு மாதம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்றது நமக்கு அதீதமான விசேஷமான பலன்களை நமக்கு கட்டாயமாக கொடுக்கும். நிறைய பேர் வந்து கார்த்திகை மாதத்திலே முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது கமெண்ட்ல நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆஹ் வந்து நீங்க தாராளமா கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த தேதியில ஸ்டார்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த டேட்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மாலை போட்டு சுவாமிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள், அதாவது இப்ப வந்து தைப்பூசத்துக்கு வந்து நிறைய பேர் பழனிக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து மாலை போட்டு வழிபாடு செய்வாங்க இல்லையா, அவர்களுக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கறது நினைக்கிறேன். மற்றபடி நீங்க நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை மட்டும் செய்ய போறீங்க அப்படின்னா அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, நீங்க பூஜை மட்டும் செய்ய போறீங்க அப்படின்னா நீங்க நான்வெஜ் வந்து எடுக்காம தைப்பூச திருநாள் அன்று நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்வது மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். எல்லாமே உங்களுடைய சௌகரியம் பொறுத்து தான் இருக்கு. இது இது வந்து இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு சாஸ்திரம் சொன்னாலும் உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். அதனால நீங்க எப்படி என்னன்ட்டு நீங்க தான் முடிவு எடுக்கணும். ஒரு விரதம் அப்படிங்கிறப்ப நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம், மிக சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதத்துல நம்ம என்ன கேட்டாலும் முருகன் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. ஒரு சில சோதனைகள் வருது அப்படிங்கறத மனசை தளர விட்டுறாதீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க.
முருகன் பார்த்தீங்கன்னா உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டாரு. இதுல வந்து விரதம் இருக்கிறவங்க வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறவங்க வந்து கட்டாயமா நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்ல நான் நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் பூஜை மட்டும் தான் செய்ய போறேன் அப்படின்னா நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க நான்வெஜ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க வீடெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு உங்களுக்கு செய்யறதுக்கு கரெக்டா கண்டினியூ பண்றதுக்கு சரியா இருக்கும். மாலை நேரம் நீங்க வந்து பூஜை பண்றீங்க அப்படின்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமைலாம் நீங்க வந்து நான்வெஜ் எடுத்திருந்தீங்கன்னா அந்த நாள் ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி தோதுப்படுதோ, எப்படி நேரம் வந்து சரியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த கார்த்திகை மாதமும் மார்கழி மாதமும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்துக்கோங்க. திருப்தியா பண்ணுங்க, மனதார பண்ணுங்க. இப்ப நாற்பத்தெட்டு நாள் பண்ண முடியல அப்படின்னா இருபத்தோரு நாட்கள் பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாள் பூஜைலாம் எப்படி நம்ம விரதம் இருக்கணும், எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் நிறைய கொடுத்துருக்கேன். உங்களுக்கே தெரியும் நாற்பத்தெட்டு நாள் பூஜைனா இப்படிதான் நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால வந்து உங்களுக்கு எப்படி சரின்னு படுதோ அதை செய்துக்கோங்க. சிறப்பா பண்ணுங்க, நம்பிக்கையோட பண்ணுங்க. முருகன் மேல எப்போதுமே நம்பிக்கையா இருங்க. முருகன் எப்போதுமே கைவிடவே மாட்டாரு. திருப்தியா நீங்க பூஜை செய்துக்கோங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து நீங்க பூஜை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படி.